ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விடுகதை நேரம். விடுகதை கேட்க போறேன். மியூசிக் போடுங்க. டடான் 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 டான்.
தடா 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 தடா.
இப்போ விடுகதை வந்து நீ கேக்குறியா நான் கேட்கவா?
நீங்க.
நீ ஃபர்ஸ்ட் கேளு ஏதாச்சும்.
ஆஹா.
சரி, நான் கேட்கறேன், ஈஸியா கேட்கறேன். நான் வந்து விடுகதை கேட்கறேன். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் சொல்றதுக்கு முன்னாடியே கமெண்ட்ல சொல்லுங்க தெரிஞ்சிச்சுன்னா. இப்ப நான் பாப்பாட்ட கேட்கறேன், உங்ககிட்ட சொல்ல, மக்கள்கிட்ட கேட்க சொல்றேன்.
ஆ, சரி.
ம் என்னது ரொம்ப பழசுதான், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த பாப்பாவுக்கு தகுந்த மாதிரி கேக்குறேன்.
ம்.
ஆஹ் என்னது?
ஏன் தைரியம் தான் பெருசா கேளு.
இல்ல, பாப்பாவுக்கு தகுந்த மாதிரி கேட்கணும். நம் ஆனா பாப்பா ஏஜ்ல தான் இதெல்லாம் தெரிஞ்சது. இப்ப தெரியுதா என்னன்னு தெரியல. என்னது? பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன சொல்லு பாப்பு.
ம், பச்சை கிளி.
பச்சை
பச்சை கிளி.
பச்சை பச்சை கிளிக்குள்ள எப்படி இருக்கும் வெள்ளை முத்து?
பச்சை கிளி.
ஆஹா.
ஆஹ்
தெரியல.
அது எச்சம் போடுறது இல்ல, வெள்ளை கலர்ல இருக்கும்.
ஆஹ் பச்சை கிளி எச்சம் வந்து பச்சை வெள்ளை கலர்ல இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் பார்த்தது.
எந்த எச்சம்? வாயில போடுற எச்சம். சரி, அது சொல்லிட்டு நான் சொல்லவா? தெரியறதுக்கு முன்னாடி நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு தெரியும்.
இப்ப நான் ஆன்சர் பண்றேன், சொல்லுங்க. அது வந்து நான் வந்து க்ளூ கொடுக்குறேன் பாப்பாவுக்கு. அது வந்து நீட்டா இருக்கும், பச்சையா இருக்கும், சாப்பிடறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அது வெஜிடபிள்ஸ்.
வெஜிடபிள்ஸ்.
நல்லா க்ளூ கொடுத்துட்டேன். ம் அது கூட எடுத்து நம்ம ஒட்டுனோம்னா அப்படி பசையா ஒட்டும். அது சின்ன பிள்ளையில வந்து கட் பண்ணி வச்சிருந்தோம்னா, நான் எங்க வீட்டுல சமைக்கிறப்ப எங்க அம்மாலாம் கட் பண்ணி வச்சிருந்தா எடுத்து இங்க எங்கெல்லாம் ஒட்டிப்பேன். அதோட காம்பு அடியில இருக்கும்ல, அதெல்லாம்
எச்ச.
எச்ச.
அது இல்ல பாப்பே, வேற.
வெஜிடபிள்ஸ்ல உனக்கு நிறைய தெரியுமா?
வெஜிடபிள்ஸ் வெஜிடபிள்ஸ் காய்கறி.
இவ்வளவு பெருசு இருக்கும், நீட்டா இருக்கும், இப்படி இருக்கும்.
அது சாப்பிட்டா நல்லா மேக்ஸ் போடலாம்னு சொல்லுவாங்க.
ஆஹ் ஆமா, மூளை வளரும்னு சொல்லுவாங்க அது நிறைய சாப்பிட்டா.
கிரீன் என்ன கலர்?
ஆஹ் கிரீன் கலர் தான்.
கிரீன் பச்சை கலர்.
ரொம்ப டைம் எடுத்துக்கு நான் சொல்லிடுறேன், பாக்குறவங்க எல்லாம் காரி துப்பிட்டு போயிடுவாங்க. எவ்வளவு நேரம்ட்டு. வெண்டைக்காய். வேற ஏதாவது நீ சொல்றேன்னு சொன்னியே ஒண்ணு, அது சொல்லு.
அது தெரியாது.
ஏதாவது சொல்லு பாப்பே.
எனக்கு அந்த வெஜிடபிள் தெரியும்.
சரி, நீயே வேற சொல்லு.
சரி, நீங்க ஏதாவது சொல்லுங்க, நான் ஆன்சர் பண்றேன்.
எனக்கு தெரியாது.